திராவிட முன்னேற்ற கழகத்தோட சம்பந்தப்பட்ட ஒருத்தர் கைதானதுனால அதை முழுமையா என்னமோ தமிழ்நாடு ப்ராப்ளம், இதற்கு காரணம் ஒரு அரசியல் கட்சி சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கட்சியிலே சம்பந்தப்பட்டவர் ஒரு தவறை செய்திருந்தால் அந்த தனிநபர் வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டுமே தவிர அது கட்சி அந்த விளக்கத்துக்கு கூட கட்சியின் சார்பாக அவர் செய்யவில்லை. கட்சியை சார்ந்தவர் தன்னுடைய தனி வாழ்க்கையிலோ தன்னுடைய தனி வர்த்தகத்திலேயோ அவர் செய்த தவறுக்கு கட்சி சபை உறுப்பினராக அவர் வந்து மீண்டும் தொடரலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இதே மாதிரிதான் ராகுல் காந்தியுடைய தண்டனையும் கன்விக்ஷனையும் சுப்ரீம் கோர்ட் ஸ்டே பண்ணிச்சு, உடனே ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டாங்க. அதை தான் இன்னைக்கு சபாநாயகர் சொல்லியிருக்காரு. அதை திருப்பி அவர் வந்து மீண்டும் வந்து சட்டப்பேரவையில் உறுப்பினர் ஆகிறது என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தடையும் கிடையாது. ஏன்னா அந்த கன்விக்ஷன் ஸ்டே ஆயிடுச்சுன்னா கன்விக்ஷனும் ஸ்டே ஆயிடுச்சு, சென்டென்ஸும் ஸ்டே ஆயிடுச்சு. அதனால அவர் வந்து இப்போ வந்து இதுக்கு சட்டப்பேரவை உறுப்பினராக மீண்டும் ஆகலாம், அமைச்சராகவும் ஆகிறதுக்கு அவருக்கு எல்லா தகுதியும் உண்டு.
தமிழகத்துல போதைப் பொருள் வந்து அதிகமா இருக்குது.
இந்த போதைப் பொருள் இஷ்யூ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு கோணத்துல பார்க்கலாம். போதைப் பொருள் வந்து புதிதாக ஏதோ இப்பதான் திடீர்னு ஏதோ இந்த ஒருத்தர் கைதானதுனால தமிழ்நாட்டுல போதைப் பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சுன்னு சொல்றதை நான் ஏத்துக்க மாட்டேன். INDIA முழுவதும் போதைப் பொருள் இறக்குமதி ஆயிட்டே தான் இருக்கு. INDIA முழுக்கும் பல இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையை ஆகிறார்கள் என்பதுதான் யதார்த்த உண்மை. அதை நீங்கள் வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு சப்ளையை கட் பண்ணணும், ரெண்டாவது ரீஹாபிலிட்டேஷன் அண்ட் கவுன்சிலிங். அது ரெண்டும் கொடுக்கணும். அது இல்லாம நீங்க ஒன்றும் சீர்திருத்தம் பண்ணினா தான் அது முடியும். அது அந்த போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்கவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், அதாவது சீர்திருத்த மையங்கள் அமைக்க வேண்டும். அதற்கு மேலாக கவுன்சிலிங் கண்டிப்பாக கொடுக்கணும். காலேஜ் ஸ்கூல்ல எல்லாத்தையும் கவுன்சிலிங் கொடுக்கணும். அந்த கவுன்சிலிங்கும் ரீஹாபிலிட்டேஷனும் இல்லாம இதை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. சப்ளைன்றதை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டும். ஆனா இந்த சப்ளை என்னமோ தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் வருது, வேற எந்த மாநிலத்துக்கும் வரல அப்படின்னு சொல்றது தப்பு. இந்தியாவுல நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் கன்சைன்மெண்ட் போதைப் பொருளை பிடிச்சது வந்து குஜராத்ல இருக்கிற முத்ரா போர்ட்ல தான் மேக்சிமம் கன்சைன்மெண்ட் பிடிக்கிறாங்க. அது 25 ஆண்டுகளாக பிஜேபியோட கட்டுப்பாட்டுல இருக்கிற மாநிலம். அந்த போர்ட்டை நடத்துறது பிஜேபிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற நிறுவனத்துடைய போர்ட் தான் அந்த கம்பெனி முந்த்ரா போர்ட். அதனால இது வந்து ஒரு INDIA ப்ராப்ளமா பாக்குறோமே தவிர இது ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தோட சம்பந்தப்பட்ட ஒருத்தர் கைதானதுனால அதை முழுமையா என்னமோ தமிழ்நாடு ப்ராப்ளம், இதற்கு காரணம் ஒரு அரசியல் கட்சி சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கட்சியிலே சம்பந்தப்பட்டவர் ஒரு தவறை செய்திருந்தால் அந்த தனிநபர் வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டுமே தவிர அது கட்சி அந்த விளக்கத்துக்கு கூட கட்சியின் சார்பாக அவர் செய்யவில்லை. கட்சியை சார்ந்தவர் தன்னுடைய தனி வாழ்க்கையிலோ தன்னுடைய தனி வர்த்தகத்திலேயோ அவர் செய்த தவறுக்கு கட்சி சம்பந்தப்படாது. அப்படி பார்த்தா பிஜேபி மேல உறுப்பினர்களா இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் மேல எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுக்கு என்ன பிஜேபி எல்லாம் காரணம் நான் சொல்ல முடியும்? அது அவர் தனிநபர் விவகாரம், அது அவர் தான் அது விளக்கம் கொடுக்கணும். இதை வந்து ஒரு அரசியல் கட்சி மீது இந்த குற்றச்சாட்டை வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கிற ப்ராப்ளம்ன்றதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். இது ஒரு INDIA ப்ராப்ளம், INDIA இளைஞர்களோட ப்ராப்ளம். இதுல INDIA வில் இருக்கிற எல்லா மட்டத்து மக்களும் இதை பத்தி கவலைப்பட வேண்டும். இதுக்கு இது சப்ளையை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு மேலாக ரீஹாபிலிட்டேஷன் அண்ட் கவுன்சிலிங்கை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
முக்கியமான எதிர்கட்சி வந்து அதிமுக வந்து என்ன சொல்றதுன்னா, இப்ப கூட்ட சோதனையில் இருக்க கட்சி இப்ப போதைப் பொருள் கட்சி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி அதிமுக.
இல்லையே, நான் INDIA ப்ராப்ளம் தானே சொல்றேன். ஆனா இது வந்து ஒரு தமிழ்நாடு ப்ராப்ளம், ஒரு தமிழ்நாட்டு ப்ராப்ளத்துக்கு காரணம் ஒரு அரசியல் கட்சியை சம்பந்தப்பட்டிருக்குது. அந்த அரசியல் கட்சியை சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது சரியான வாதமே கிடையாது. நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணியிருந்தாருனாக்க, அப்புறம் என்ன, ஒரு இந்த கிருஷ்ணகிரியில பஸ் எரிச்சாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 2 நபர்கள் பஸ் எரிச்சு குற்றவாளிகள் என்று தண்டிக்கப்பட்டார்கள். அதனால அந்த கட்சியில இருக்கவங்க அத்தனை பேருமே பஸ் எரிக்கிற கொலையாளிகள் சொன்னாக்க ஒத்துக்குவாங்களா? அல்லது 2 நபர் பண்ணாங்க. பட் அது கட்சியோட போராட்டத்தில் நடந்த விஷயம் தான். அதனால ஒரு கட்சியில சம்பந்தப்பட்டவர் தன்னுடைய தனி வர்த்தகத்திலேயோ தன் தனி வாழ்க்கையிலயோ செய்யற ஒரு காரியங்களுக்கு அந்த கட்சியை எப்படி பொறுப்பாகும்? கட்சி என்பது அதுக்கு பொறுப்பாகாதுல. அதனால.